ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவுனா, இந்த எலுமிச்சம்பழம் மஞ்சள் கலரா இருக்கும், ராஜகனி அப்படின்னு சொல்லுவோம். எப்படி ராஜகனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்த கனியை நிறைய பேர் வந்து கடைகள்ல ஒரு கிளாஸ் வச்சுட்டு அதை தண்ணி வச்சு அதை போட்டிருப்பாங்க. பொதுவாகவே பெரும்பாலான கடைகள்ல இந்த எலுமிச்சங்கடை கனியை இந்த கண்ணாடி டம்ளர்ல அதுல இருக்கிற தண்ணியில போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம பார்த்துருக்கோம். இது எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு தெரியுமா யாருக்காவது? நாம சிந்தனை பண்ணி பார்ப்போம். என்ன, எதுக்காக வைக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த எலுமிச்சங்கனிக்கு என்னென்னலாம் என்னென்னலாம் சக்தி இருக்குது. நம்ம கோவில்ல கூட நம்ம கோவில்ல கூட நம்ம பிரார்த்தனை மண்டபத்துல அம்மா எலுமிச்சங்கனி தருவாங்க. எப்படி அம்மனுக்கு எலுமிச்சங்கனி உகந்ததோ அதே மாதிரி அப்பனுக்கு, நம்ம சாயப்பனுக்கு கூட கனி வந்து உகந்தது. அது வந்து ஒரு வைப்ரேஷன் உண்டு பண்ணும். இதுக்கு முன்னாடி ஒரு தகவல் சொல்லணும் உங்களுக்கு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க, பிரார்த்தனை பண்றவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் வீடியோ பேசும்போது அதை நீங்க வந்து வெளியில எல்லாரும் தெரிஞ்சிடுமா, ஹீலிங் பண்ணும்போது எல்லாரும் தெரிஞ்சிடுமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. நீங்க கேட்காம உங்களை அறியாம இது நாங்க வெளியில போடுறதில்ல, வெளியில விடுறதில்ல. நீங்க சொன்னா தான் அதை வெளியில விடுவோம். அதனால நீங்க தைரியமா என்கிட்ட பேசலாம். சில பேர் கேட்கும்போது அதை கேட்டுட்டு தான் நீங்க பேசுறீங்க. உங்க குரல் பதிவு கூட நான் போடுறதில்ல. குரல் பதிவு நீங்க போடுங்க அப்படின்னு சொல்றவங்க மட்டும்தான் நான் வெளியில யூடியூப்ல போடுறேன். அதை தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ இந்த எலுமிச்சங்கனி வந்து மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதுக்கு காரணமாகுது. இந்த அருமருந்து, மருத்துவத்துறையில் கூட ஒரு மருந்து. இந்த எலுமிச்சையில பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், அதுக்கப்புறம் மெக்னீசியம், இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இருக்குது. அது வந்து நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஏற்றது. இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இந்த எலுமிச்சங்கனியை சாஸ்திரங்கள் வந்து என்ன சொல்லுதுன்னா, தேவகனி. எப்படி அதுக்கு பேர் வந்து தேவகனி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாபாவுக்கு, நம்ம பாபா ஒரு தேவர் இல்லையா, தேவன் இல்லையா, குரு இல்லையா, அவருக்கும் அந்த கனி சக்தி மிகுந்த கனியாக மாறுது. அவருக்கு நிறைய மாலை போடுவாங்க.
கனியை, அந்த எலுமிச்சை கனியை வந்து அவருக்கு மாலை போடுவாங்க. மகா சக்தியான ஆதி சக்திக்கு இந்த எலுமிச்சம் பழம் மாலை போடுறது வழக்கமா தொன்று தொட்டு வருது. தீய சக்திகளை துரத்துகின்ற சக்தி இந்த எலுமிச்சை பழத்துக்கு உண்டு அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த எலுமிச்சை வந்து ஈஸ்வருடைய வடிவம் அப்படின்னு சொன்னா அதுல உள்ள மஞ்சள் சக்தியுடைய வடிவம். மொத்தத்துல இந்த எலுமிச்சையில சிவசக்தி சங்கமிப்பதா, அது வந்து சிவனுடைய சக்தி, சிவனும் சக்தியும் சேர்ந்து சங்கமிப்பதா சொல்றாங்க எல்லாரும். அதனாலதான் அதனால்தான் நாம எங்கவாது வெளியில போனா இந்த நம்ம பக்கத்துல இருக்கிற இந்த நம்மளுடைய அந்த கோவில் இருக்கு இல்லையா, ஃபேமஸான கோவில், நம்ம கோவில் பக்கத்துல இருக்குது இரணியம்மன் கோவில். ஒரு ஒரு நாளும் ஆயிரக்கணக்கான வண்டிகளை அங்கே நிறுத்தி அங்கே நிறுத்திய வந்து அந்த கனியை வந்து போட்டுட்டு போறாங்க. இந்த டயர்ல வச்சு நசுக்கிட்டு போறாங்க. அதனால அந்த பயணம் மேற்கொண்டா தீய சக்தி அகற்றுவதற்கு அந்த எலுமிச்சம் கனி பயன்படும். அதை எடுத்துன்னு போறாங்க கூட, அதை வாங்கிட்டு போறாங்க நம்மகிட்ட இருந்து கூட நிறைய பேர். அதை வச்சுட்டு போனாலே அந்த சக்திக்கு ஒரு வைப்ரேஷன், அந்த அந்த கனிக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சைக்கு எதையும் நேர்மறை ஆற்றலாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. தண்ணீருக்கு தான் அந்த இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை தண்ணிக்கு வந்து கே பேசுறதை கேட்கக்கூடிய மந்திரங்களை கேட்கக்கூடிய கடத்தக்கூடிய அந்த அதிர்வலைகளை கடத்தக்கூடிய சக்தி இருக்கிற மாதிரி இந்த எலுமிச்சங்கனிக்கு கூட உண்டு அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த எலுமிச்சமையை தண்ணியில போட்டு வைக்கிறதுனால அந்த இடத்துல இருக்கிற நேர்மறை சக்தி அதிகமா இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேர்மறை சக்தியை, இந்த நல்ல அதிர்வலைகளை அது உண்டாக்குறதுனால அது நம்ம நம்ம பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். கல்லடிபட்டாலும் கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கனி வந்து இந்த கனி வந்து கண் திருஷ்டிய போக்குது, பெரும் பங்கு வகிக்குது. அதனால இந்த மாதிரி தண்ணியில போட்டு வைத்திருக்கிற அந்த எலுமிச்சங்கனிக்கு ஒருவர் எத்தனை எண்ணத்தோடு, எவ்வளவு கெட்ட எண்ணத்தோடு, எவ்வளவு திருஷ்டியை நம்ம உண்டாக்குனாலும் கூட அதுவே அது அவருக்கு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி தண்ணியில எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கிறதுனால நமக்கு நல்ல எண்ணங்களும் ஆரோக்கியமும் சௌபாகியமும் கிடைக்கிறது அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் இந்த கடைகள்ல இந்த டம்ளர்ல தண்ணியில எலுமிச்சம்பணியை போட்டு வைக்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோம், இந்த எலுமிச்சங்கனியை பாபாவுக்கு மாலையா போட்டு சாப்பினா அதுவே ஒரு பரிகாரம். நிறைய பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க பூமாலை வாங்கி போடுறாங்க.
இந்த திருஷ்டி தோஷம் போகணும், இந்த கர்ம வினை கழியிறது, இந்த கண் திருஷ்டி, இந்த மாதிரி தீய சக்திகள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா இந்த எலுமிச்சங்கனியை மாலையா அணிவிக்கணும். நீங்க எங்க இருந்தாலும் எப்படி நம்ம வந்து இந்த இந்த மட்டை தேங்காய் போடுறோமோ, எப்படி நம்ம வந்து இந்த பசு விரட்டி போடுறோமோ, எப்படி துணி பூஜை பண்றோமோ, அந்த மாதிரி எலுமிச்சங்கனி மாலை போட்டா கூட உங்க பகுதியில் இருக்கிற பாபாவுக்கு அந்த கனி மாலையை போடுங்க. ராஜகனி, தேவகனி, இந்த மாலையை பாபாவுக்கு போடுங்க. பட்டுன்னு உங்களுடைய துன்பம் விலகும், கண்டிப்பா விலகும். நீங்க என்ன செய்றீங்க, அடுத்தடுத்து வரும்பொழுது உங்களுடைய உங்களோட தேவைக்கு முடிஞ்சா நீங்க லோக்கல்ல போயிட்டு உங்களுக்கு பக்கத்துல அருகாமையில் இருக்கிற பாபா கோயில்ல போய் போடுங்க. முடியல அப்படின்னா நீங்க சொல்லுங்க, நானே உங்க சார்பில் உங்களுக்காக, உங்க பேரு ராசிக்காக, உங்க திருஷ்டி தோஷத்துக்காக நானே நம்ம பிள்ளைங்கள்ட்ட சொல்லி அந்த கனியை வாங்கி சாத்த சொல்றேன். ஒரு ஒரு வியாழக்கிழமை நடக்கும், அடுத்தடுத்து நடக்கும் பாருங்க. நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துகிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வளமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.